நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.
தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், எண்ணில் நல்ல கதிக்கு அது மறுவற்றியே. இடத்தோட வடிவங்களை பற்றி நிறைய மக்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. இந்த அமைப்பில் இருக்கிறது நம்ம வாங்கலாமா, இந்த அமைப்பு நம்ம எடுத்துக்கொள்ளலாமா, எது சரியான அமைப்பு, இழுத்திருந்தாலும் சரியாக இருக்குமா, இப்படிங்கிற நிறைய சந்தேகங்கள் நிறைய மக்களுக்கு இருக்கும். அதே சமயம் இதில் தெரிந்த மக்களும் இருப்பார்கள். எனக்கு தெரிகிறது மற்றவர்களுக்கு தெரியவில்லை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ எது சரி எது சரியில்லை அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு பார்வையாக இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். ஒரு மனை முதல் தரமான மனை அப்படின்னு சொன்னோம்னா எப்பொழுதுமே சதுரம் செவ்வகமாக இருக்கக்கூடிய மனை, இது 100% சரியானது. சதுரமாக இருக்கலாம், செவ்வகமாக இருக்கலாம். செவ்வகம் இந்த இடத்துல சதுரம் 100% சொன்னால் செவ்வகத்துக்கு 2 மார்க் 3 மார்க் குறைக்கலாம். அதே சமயம் 1:2.2க்கு மேலே போகக்கூடாது. அப்போது ஒரு 40 அடிகள் இருக்கிறதுனா அதிகபட்சம் 100 அடிக்கு போகலாம். 40க்கு 80 இருக்கலாம், 40க்கு 120 என்பது தவறு. அப்போது இதை நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இதுவும் ஒரு யோகத்தை செய்கிற ஒரு மனிதான். இதுக்கான ஒரு 10 மார்க் குறைக்கலாம். ஒரு 10 மார்க் குறைச்சி போடலாம். வடகிழக்கு இழுத்திருப்பது ஒரு 90 மார்க் இதுக்கு இந்த மதிப்பெண்கள் போடலாம் நம்ம. அதே போல் ஒரு மனை இப்படி வடக்கு மிளத்திற்கு கிழக்கு இருக்குன்னா ஒரு 95 மார்க்கு இந்த மனைக்கு நம்ம போடலாம். 95 மதிப்பெண்கள் இந்த மார்க்கு போடலாம். ஒருவேளை வடக்கு மட்டும் இழுத்திருக்கிறது, இதுக்கு அதே ஒரு 85 90 மார்க் போட்டோம் வடக்கு இழுத்ததுக்கு. வடக்கும் கிழக்கு இழுத்ததுக்கு ஒரு 95 மதிப்பெண்கள் போட்டோம். கிழக்கு மட்டும் இழுத்திருக்கிற ஒரு மனை வடகிழக்கு கிழக்கு மட்டும் இழுத்ததுக்கு ஒரு 85 மதிப்பெண்கள் நம்ம போடலாம். இதுதான் அமைப்பு. வடக்கு மட்டும் சதுரம் செவ்வகம் நம்பர் 1, வடக்கு மட்டும் இழுப்பது ஒரு 90 மார்க், வடக்கும் கிழக்கும் சேர்ந்து இழுத்தால் ஒரு 95 மதிப்பெண்கள், கிழக்கு மட்டும் இழுத்தால் ஒரு 85 மதிப்பெண்களை நம்ம போட முடியும். அடுத்ததாக ஒரு இடம் வடமேற்கு மட்டும் இழுத்து இருக்கிறது. வடமேற்கு இப்படி இருக்கக்கூடிய மனையில் வடமேற்கு மட்டும் கொஞ்சம் இழுத்து இருக்கிறது, மேற்கில் இழுத்து இருக்குன்னா இதுக்கு ஒரு 65 மதிப்பெண்களை போடலாம். அதே சமயம் வடமேற்கில் வடக்கு மட்டும் இழுத்திருக்கிற மனை இது ஒரு 40 மார்க் நம்ம போடலாம். வடமேற்கு மட்டும் இருக்கிற மனை 40 மார்க் போடலாம். இதை சரி செய்து தான் கட்டணும். அந்த வடமேற்கு இழுத்ததை சரி செய்யாமல் கூட நம்ம வந்து கட்டிக்கொள்ளலாம். அடுத்ததாக தென்கிழக்கு இழுத்த மனைகள். தென்கிழக்கு இழுத்த மனைகள் இப்படி இழுத்திருக்கு அப்படின்னு சொன்னால் இது தெற்கு. இது ஒரு 65 60 மார்க் நம்ம அதை போடலாம். அதே சமயம் தென்கிழக்கு இழுத்திருக்கிறது அப்படின்னு சொன்னால் இதுக்கு ஒரு 25 மார்க்கு தான். ரெண்டு சேர்ந்து இழுத்தாலும் சரி, தனியாக அது இழுத்தாலும் சரி 25 மார்க் தான். இந்த மாதிரி இருக்கக்கூடிய மனைகளில் நீங்கள் தாராளமாக சரி செய்யாத கட்டிக்கொண்டாலும் கூட தவறு கிடையாது. ஆனால் இப்படி இருக்கக்கூடிய மனைகளில் நம்ம அதை சரி செய்து தான் ஒரு கட்டிடத்தை கட்ட வேண்டும். அடுத்ததாக தென்மேற்கு இப்படி இருக்கக்கூடிய மனைகளில் தெற்கு இழுத்த மனை இது தவறு, இதை கண்டிப்பாக சரி செய்ய வேண்டும். அதே போல் மேற்கு மட்டும் இழுத்த மனை தெற்கை விட கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு வச்சுக்கலாம், ஆனாலும் தவறு, இப்படி இருக்கக்கூடாது. இதை கண்டிப்பாக சரி செய்து செய்து சொல்ல வேண்டும். ரொம்ப அதிகமாக இழுத்ததுன்னா சரி செய்வதில் கடினம் இருக்கும். 2-3 அடிகள் இழுக்கிறது என்று சொன்னால் அது சரி செய்தாலும் தவறு கிடையாது. அடுத்ததாக சில மனைகள் பலவிதமான வடிவங்கள் இருக்கும். இப்படி பலவிதமான வடிவங்கள் இருக்கும். ஒரு பக்கம் இழுக்கு, இது வந்து ஏக்கர் கணக்கில் இருக்கும் பொழுது, இது வந்து ஒரு 15-10 ஏக்கருக்கு மேலே இருக்கும் பொழுது நம்ம வந்து ஒரு நம்ம பூமிக்குள்ளே ஒரு லெவலில் நம்ம சரி பண்ணக்கூடிய ஒரு நிலை ஒரு இடத்துல வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம சரி பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் ஒரு குறுகிய இடங்களில் இது மாதிரி இருக்கும் பொழுது சரி செய்வது கடினம். நம்ம எதுவுமே ஒரு விதிக்கு சதுரம் செவ்வகம் விதிக்கு கொண்டு வர வேண்டும். அதே சமயம் வேறு அமைப்பில் இப்படி இழுத்துருக்கு, இங்கே சுருங்கியிருக்கு, இப்படி இருக்கக்கூடிய மனைகளை நம்ம வந்து சரி செய்வதில் வந்து கடினம் இருக்கும். சரி செய்வதில் கடினம் இருக்கும். எப்படி கடினம் இருக்குன்னா, இதோடு நம்ம பிரிக்கும் பொழுது, இந்த மனையோடு பிரிக்கும் பொழுது தென்மேற்கு பகுதிகள் வந்து இழுத்துக்கொண்டு செல்கிற ஒரு அமைப்பாக மாறிவிடும். இப்போ 2 பாகங்களாக 3 பாகங்களாக நம்ம வந்து பிரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ இதுக்குன்னு தனி வழி ஏற்படுத்தி கொண்டு தனித்தனியாக பிரிக்கும் பொழுது நமக்கு வந்து கால நேரம் இடங்கள்லாம் விரயமாகும். ஆக பெரிய இடங்கள்ல அந்த வேலைகளை செய்யலாம், சிறிய இடங்கள்ல நம்ம அதை செய்ய முடியாது. அதே சமயம் ஒரு வட்டமாக இருக்கக்கூடிய மனையும் எந்த வேலைக்கும் ஆகாது. வட்டமாக இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பெரிய கிரவுண்ட் அமைப்பில் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம வந்து சரி செய்யலாம், இந்த அளவுக்கு நம்ம சரி செய்யலாம். இப்போ 4 பகுதியிலும் கழித்து விடக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். அது பரந்த இடங்களில் அந்த வேலைகளை நம்ம செய்யலாம், ஒரு குறுகிய இடங்களில் நம்ம செய்ய முடியாது. எது எப்படி இருந்தாலும் ஒரு சதுரம் செவ்வகம் விதிக்கு ஒரு மனை இருக்கும் பொழுது தாராளமாக வாங்குங்கள். அடிப்படை சதுரம் செவ்வகமாக இருக்கும்போது தாராளமாக வாங்கிக் கொள்ளுங்கள். வடகிழக்கு வடக்கிழுத்தாலோ கிழக்கிழுத்தாலோ தாராளமாக வாங்கிக் கொள்ளுங்கள். வடமேற்கு மேற்கிழுத்தாலோ தென்கிழக்கு தெற்கிழுத்தாலோ தாராளமாக வாங்கிக் கொள்ளுங்கள். மற்ற இடங்களின் இழுப்புகளை கவனித்து வாங்க வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.